Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா சொல்வதை இப்போதே கேள் என் செல்லமே. ஏனென்றால் உனக்கான இறுதி கட்டம் இது. எல்லோரிடத்திலும் நீ அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர், உன் மதிப்பு புரிந்தவர் மீது அதிக அன்பு செலுத்து. அன்பாக இருக்கிறவர்கள் நாளைக்கும் அப்படியே அன்பாக இருப்பார்கள் என்று ஒரு பொழுதும் எதிர்பார்க்காதே. இந்த உலகத்தில் பல தரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். எப்போதும் எந்த உறவாயினும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்புகள் ஏற்படும் போது உன்னால் இலகுவாக சமாளிக்க முடியும். அதற்காக எல்லோரிடத்திலும் அன்பற்று வாழச் சொல்லவில்லை இந்த சாயப்பா. அதிகமான அன்பு வைக்க வேண்டாம் என்றுதான் உன்னிடத்தில் நான் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். எதையுமே நிதானமாக யோசித்து இந்த பிரபஞ்சத்தில் யார் நல்லவர்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். கவலைகள் எல்லாம் மனதில் வைத்து கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. அப்போதுதான் நீ எதற்கெல்லாம் வருத்தப்பட்டாயோ அதெல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதுவரை இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் உனக்கான நாட்களில் செயல்பட்டு கொண்டே இரு. பிறகு வசந்த காலம் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடிச் செல்ல வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும்போது என் செல்லப்பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து ஆனந்தமடைகிறேன். என் செல்ல பிள்ளைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து அள்ளி அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். நீ வெற்றி அடைய எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை கூடிய சீக்கிரத்தில் பெறுவாய் என் செல்லமே. உன் மனதில் தினந்தோறும் குவிகின்ற கேள்விகளின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறதா? அதே போலத்தான் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? இந்த சாயப்பா அழைக்கின்றேன், வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் என்னிடத்தில் வர முடியும். எப்போது உனது காலடி இந்த ஷீரடி மண்ணில் படுகிறதோ அந்த கணமே உனது கர்ம பலன்கள் விலகி உனது கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒழியும். நல்ல நேரம் ஆரம்பிக்கும். புரிகிறதா என் செல்லமே? வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகப் போகிறேன்.
எதற்காகவும் எப்போதும் பயந்து விடாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஏனென்றால் நீ சாயி சாயி என்று என்னை அழைத்தால் நிச்சயமாக நான் உனக்கு அருள்பாலிப்பேன். வாழ்க்கையில் வெற்றிகள் யாருக்கும் நிலைத்திருப்பதில்லை. அதே போலத்தான் தோல்விகளும் யாருக்கும் நிலைத்திருப்பதில்லை. போகும் பாதைகள் சரியாக இருந்தால்தான் சேரும் இடமும் சரியாக இருக்கும். நீ நினைத்த காரியங்கள் நடக்கவில்லை என்றால் உடனே வருத்தப்பட்டு தலையில் கை வைத்து வீட்டில் ஓரமாக முடங்கி போய் உட்காரக்கூடாது. இப்போது நடக்கவில்லை என்றால் இதைவிட சிறப்பாக நல்ல நாளில் நடைபெறும். நிச்சயமாக லட்சியத்தை அடைய வேண்டும் என்பதில் உறுதியாக இரு. எப்போதும் நேர்மையாகவும் நல்ல எண்ணத்துடனும் இருக்கவும் கற்றுக்கொள். சாயப்பா, நான் நேர்மையோடும் நல்ல எண்ணத்துடன் தானே இருக்கிறேன், பிறகு ஏன் எனக்கு எதுவுமே நல்லதாக நடக்க மாட்டேங்கிறது என்று கேட்கிறாய் என்னிடத்தில். நீ கேட்கும் ஒவ்வொன்றும் சரியான கேள்விதான். பிறகு வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் வருவது இயல்புதான். இப்போது நீ கஷ்டப்படுகிறாய், அதனால் மனம் உடைந்து உள்ளாய். நீ நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை என் ஆசீர்வாதத்தால் நிச்சயமாக அடைவாய். இனி உன் வாழ்க்கையில் ஏற்றம் மட்டும்தான் இருக்கும். இறுதி கட்டம் என்று சொன்னேன், அதற்காகத்தான். கவலைப்படாதே, உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் சாயப்பா துணையாக இருப்பேன். நீ கடக்கும் பாதையில் இன்பத்தை அடைவதை விட இடர்பாடுகளை அடைந்து பார், கஷ்டங்களை அடைந்து பார், அந்த சுமைகளை சுமந்து பார். நீ இமயத்தை கூட சுலபமாக கடந்து விடலாம். மூன்று விஷயத்தை கூறுகிறேன், சொல்வதை கேள் என் செல்லமே. இழந்ததையோ அல்லது தவறிப்போனதையோ பற்றி கவலைப்பட்டால் அது திரும்ப வராது. மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்த்தால் அது நிச்சயமாக பயனளிக்காது. உன்கிட்ட உள்ள உறவுகளை திருப்திப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயம் அது நடக்கவே நடக்காது. புரிகிறதா? நான் சொன்ன இந்த மூன்று விஷயங்கள் உன் நேரத்தை தான் வீணாக்கிவிடும். ஆகவே வெற்றி என்பது தற்செயலாக கிடைக்காது, தன்னுடைய செயலால் கிடைப்பதே மாபெரும் வெற்றி. உன்னுடைய பார்வை நல்லதாக தெரிந்தால் உலகம் அழகாக தெரியும். உன்னுடைய வார்த்தைகளே நல்லதாக இருந்தால் உலகத்திற்கு நீங்கள் அழகாக தெரிவாய் என் செல்லமே. இதை முதலில் நன்றாக புரிந்து கொள். நமக்கு நாமே செய்து கொள்ளும் உதவிதான் உன்னை உயரத்தின் உச்சாணிக்கே கொண்டு செல்லும். ஆகவே எதையும் மனதில் போட்டு குழப்பாதே. புலம்பாமல் உன்னுடைய உள் மனதுடன் உன்னிடத்தில் நீயே பேசிக்கொண்டே இரு. உன்னுடைய பிரச்சனை என்னவென்று சொல்லு. ஏனென்றால் உன் ஆத்மாவில் நான் தானே குடியிருக்கிறேன். நீ பேசும்பொழுது அதை நான் கேட்காமல் இருப்பேனா? என்னிடத்தில் மனம் விட்டு பேசு.
அந்த தீர்வை உனக்கு நான் சொல்லிவிடுவேன், அதற்கான தீர்வை. ஏனென்றால் உன் மனதுக்கு அவ்வளவு பெரிய சக்தி உள்ளது. உன் உள் மனதில் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? ஆகவே உன்னை தள்ளிவிட ஆயிரம் கைகள் வரும், உன்னை தள்ளிவிட ஆயிரம் கைகள் வரும். ஆனால் உன்னை தாங்கி பிடித்து கொள்ள ஒரே ஒரு கைதான் வரும். அது உன் தன்னம்பிக்கை மட்டும்தான். புரிகிறதா என் செல்லமே? உன்னுடைய திறமைகளை உனக்குள்ளே புதைத்து வைக்காதே. அதை வெளியில் கொண்டு வா, துணிந்து வா, தைரியமாக வா. நீ யாரையும் சுலபமாக ஜெயித்து விடுவாய். யாரும் உன்னை திட்டுறார்கள், ஒதுக்குறார்கள் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் ஒரு புன்னகையோடு கடந்து செல். பிறகு உனக்கு நடக்கும் மாற்றத்தை நிச்சயமாக பார். நல்லதொரு மாற்றம்தான் நடக்கும். வாழ வேண்டுமே என்று நினைக்க வேண்டாம் என் செல்லமே, வாழ வேண்டுமே என்று நினைக்க வேண்டாம். வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முடிவு எடு. உனக்கு துன்பமும் தூசியாகி போய்விடும். ஆகவே இன்றோடு உன் கஷ்டகாலம் எல்லாம் முடிந்து விட்டது என் செல்லமே. கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கு இனி மகிழ்ச்சியான வாழ்க்கைதான் இந்த சாயப்பா அமைத்து தரப்போகிறேன். நீயும் உன் குடும்பமும் நல்லதொரு விஷயத்தில் ஈடுபட்டு உன் இல்லத்தில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்க இந்த சாயப்பா அருள்பாலிப்பேன். தங்கமே, கவலைப்படாதே. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.